கேரளாவில் புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நினைவகத்தை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளதாக அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். வைக்கத்தில் உள்ள பெரியார் நினைவகத்தை நவீனப்படுத்தும் விதமாக எட்டு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு அரசு புதுப்பிப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளது. இதனை அமைச்சர் சாமிநாதன் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சாமிநாதன், பெரியாரின் நினைவிடம் நவீனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிக புத்தகங்களை வைக்கும் அளவில் நூலகம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், வருகிற ஆகஸ்ட் பதினைந்துக்குள் நவீனப்படுத்தப்பட்ட நினைவகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உத்தரவிட்டு இன்றைக்கு சுமார் எட்டு கோடி மதிப்பில் தமிழ்நாடு அரசின் சார்பிலே இந்த பணிகளை புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக கட்டிடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மா நூலகங்கள் இன்றைக்கு கூடுதலாக விரிவான நூலகமாக பெரிய அளவிலே அதிக புத்தகங்களை கொண்ட நூலகமாக அமைக்கப்பட இருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட இருக்கிறது. எனவே அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலத்தையும் நேரத்தையும் முடிவு செய்வார்.